வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம 8th 2005 edition series தான் பார்த்துட்ருக்கோம். இதில் இலக்கணம்ல ரெண்டு டாபிக் முடிச்சிருக்கிறோம், சொல்லிலக்கணம், எழுத்திலக்கணம் அப்படிங்கிறது. இன்றைக்கி வேற்றுமை பார்க்கலாம், ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாப்பிக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது நமக்கு நியூ புக் ஓல்டு புக்கில் அந்த 2018 எடிஷன்லலாம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா இது வந்து அந்த புக்ஸ்லேயே கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா தான் இருக்கும். ஸோ இதுவுமே அதுக்கு ஈக்குவலாக எக்ஸ்ப்ளனேஷன் சூப்பராகவே இருக்குது, ஓகேவா? ஸோ பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஃபைன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை. ஸோ வேற்றுமை அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது பருதி கொடுத்தான், பருதிக்கு கொடுத்தான், இந்த ரெண்டு சென்டென்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே மீனிங் அப்படிங்கிறது வேரி ஆகுது. ஸோ பருதி கொடுத்தான்னா பருதி ஒரு ஆளுக்கு ஏதோ கொடுக்குறான் அப்படின்னு, பருதிக்கு கொடுத்தான் அப்படிங்கிறது பருதி அப்படிங்கிறவனுக்கு யாரோ என்னவோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரெண்டு சென்டென்ஸ்லையும் அந்த மீனிங் சேஞ்ச் ஆகுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூ அப்படிங்கிற ஒரு எழுத்து தான் வந்து ஒரு ரீசனாக இருக்குது இல்லையா? அப்போ அந்த கூ அப்படிங்கிற எழுத்து வந்து வேற்றுமை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது, ஓகேவா? ஸோ எப்படி நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு சென்டென்ஸ் எடுத்துட்டாலும் அதில் 8 வகையாக இந்த வேற்றுமையை நம்ம பிரிக்கலாம். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வேற்றுமை 8 வகைப்படும். ஸோ முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. ஸோ இது நமக்கு நல்லா தெரியும். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு அப்படிங்கிறது கிடையாது. மற்ற வேற்றுமைகளுக்கு உள்ளதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஐ ஆல்கு இன்னது கண், ஓகேவா? ஐ ஆல்கு இன் அது கண். ஸோ இது வந்து ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு, இது 3, இது 4, நாலோடது கு, இன், அது, கண், 5, 6, 7, ஓகேவா? 7 வேற்றுமை உருபுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ முதல் வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. ஸோ முதல் வேற்றுமைக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், தாமரை பாடினாள். ஸோ தாமரை அப்படிங்கிற ஒரு பெயர் சொல் வந்து எழுவாய். இப்போ நமக்கு எழுவாய் பயனிலை அப்படிங்கிறது ஆல்ரெடி 4th standard புக்கில் வந்து அதை டீட்டெயிலாக பார்த்துருப்போம் இல்லையா, அந்த வீடியோ பார்க்குறப்ப. ஸோ தாமரை அப்படிங்கிற பெயர்ச்சொல் வந்து எழுவாய். இதில் பாடினாள் அப்படிங்கிற வினைச்சொல் வந்து பயனிலையாக பெற்று பொருள் தரும்போது எவ்வித வேறுபாடுமின்றி இயல்பாக நிற்கிறது. ஸோ இதில் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை, அப்படியே ஒரு பயனிலை ஒரு எழுவாய் அப்படிங்கிறது ஒரு நார்மல் சென்டென்ஸாக இருக்குது. ஸோ ஒரு பெயர்ச்சொல் இயல்பாக வந்து எழுவாயாகி பொருள் தருமாயின் அது முதல் வேற்றுமை எனப்படும். இதை என்னன்னு சொல்கிறோம்? எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஓகேவா? ஸோ முதல் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை, வினைமுற்று, பெயர்ச்சொல், வினாச்சொல் ஆகியவற்றுள் ஒன்றை பயனிலையாக கொண்டு முடியும். முதல் வேற்றுமை ஸோ இது வந்து வினைமுற்று இல்லை பெயர்ச்சொல் வினாச்சொல், இதில் எதையாச்சும் ஒன்று வந்து பயனிலையாக கொண்டு முடியும். அதுதான் முதல் வேற்றுமைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆதவன் எழுதினான் அப்படிங்கிற சென்டென்ஸில் எழுதினான் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. அப்போ வினைமுற்றை பயனிலையாக கொண்டு முடிஞ்சிருக்குது. இளமதி என் மகள். ஸோ மகள் அப்படிங்கிறது பெயர். அப்போ ஒரு பெயரை வந்து பயனிலையாக கொண்டு முடிஞ்சிருக்கு. கலையரசி என்பவள் யார்? யார் அப்படிங்கிறது ஒரு வினாச்சொல். அப்போ வினாச்சொல்லை பயனிலையாக கொண்டு முடிஞ்சிருக்குது. ஸோ இப்படி வினைமுற்று இல்லை பெயர் இல்லை ஒரு வினாச்சொல், இது எப்படி ஏதாவது ஒன்று பயனிலையாக கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதான் முதல் வேற்றுமை. ஸோ முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இது வந்து கருத்தா பொருளை உணர்த்தி வரும். எதை உணர்த்தி வரும்? கருத்தா பொருளை உணர்த்தி வரும். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை. ஸோ கோதை பாலை குடித்தாள். இதில் கோதை அப்படிங்கிறது எழுவாய், இது இயல்பா அமைந்த பெயர்ச்சொல். ஸோ கோதை குடித்த பால் என்பதும் பெயர்ச்சொல்லே. பால் ஐ எனும் உருபை ஏற்று பாலை எனும் செய்யப்படு பொருளை உணர்த்துகிறது. ஓகேவா? ஸோ இது வந்து செய்யப்படு பொருளில் வரும். ஐ அப்படிங்கிறது தான் இரண்டாம் வேற்றுமை உருபு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, ஐயால்கு இன்னது கண். ஸோ அதில் ஐ அப்படிங்கிறது ரெண்டாம் வேற்றுமை உருபு. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை எனப்படும். இதனை செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இது தெரியும் இல்லையா, ஒரு பெயர் சொல்லோட பொருளை செய்யப்படு பொருளாக மாற்றுது. அப்போ கோதை பாலை குடித்தாள். ஓகே, ஸோ அப்போ பால் கோதையால் குடிக்கப்பட்டது அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை வந்து செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுறது எது அப்படின்னா அந்த இரண்டாம் வேற்றுமை உருபு தான் பாலை அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட. இந்த செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னு அழைக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம், இல்லை இரண்டாம் வேற்றுமையோட இன்னொரு பெயர் என்னன்னு கேட்கலாம். ஸோ இது வந்து ஆறு வகையினவாக இந்த இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறது அமையும். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. ஓகேவா? இந்த ஆறு வகையிலையுமே இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்க, அழகன் சிலையை செய்தான். ஸோ செய்கிறது அப்படின்னு ஒரு புதுசாக ஒன்று உருவாக்குறதை குறிக்குது. அப்போ இது வந்து ஆக்கல். வளவன் பகைவரை வென்றான். ஸோ வென்றான் அப்படிங்கிறதும் போது இது வந்து அந்த பகைவரை அழிக்கிற பொருளில் வருது. ஸோ அழித்தல். இளவரசி வீட்டை அடைந்தாள். ஸோ வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டா, ரீச் ஆயிட்டா. ஸோ அது வந்து அடைதல் அப்படிங்கிற பொருளில் வருது. அடுத்தது கண்ணன் சினத்தை விடுத்தான். ஸோ அவன் வந்து சினத்தை விட்டுட்டான், ஃபுல்லாக நீக்கிட்டான் அப்படிங்கிறது நீத்தல். எழிலன் காளையை போன்றவன். ஸோ அவன் வந்து அவனை மாதிரியே இருக்கான். அப்போ ஒரு கம்பேரிசனில் சொல்கிறாங்க இல்லையா, அப்போ ஒத்து காணப்படுதல். ஸோ ஒத்தல். கார்மேகம் செல்வத்தை உடையவன். ஸோ அது வந்து உடைமை, அவன் வந்து உடையவன், அதனால் உடைமை. அப்போ ஆக்கல். ஸோ என்னெல்லாம் வரும்? ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. ஸோ இதெல்லாம் இருக்கிறது வந்து இரண்டாம் வேற்றுமை. அடுத்தது மூன்றாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா தமிழால் உயர்நிலை கிட்டியது.
அறத்தான் வருவதே இன்பம். கடிதத்தோடு பணமும் வந்தது, தலைவரோடு தொண்டரும் வந்தனர். ஸோ ஆல், ஆண், ஓடு, ஓடு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே மூன்றாம் வேற்றுமை உருபு. ஆல், ஆண், ஒடு, ஓடு எனும் உருபுகள் மூன்றாம் வேற்றுமைக்குரிய உருபுகளாகும். இவை பெயர் சொல்லின் பொருளை கருவி பொருளாகவும் கருத்தா பொருளாகவும் உடனிகழ்ச்சி பொருளாகவும் வேறுபடுத்தும். அப்போ இதில் இது வந்து மூணாக வந்து வேறுபடுத்துது. கருவி பொருள், கருத்தா பொருள், உடனிகழ்ச்சி பொருள். ஓகே, கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி. ஃபஸ்ட்டு வந்து கருவி பொருள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பேனாவால் எழுதினான். ஸோ I all, all அப்படிங்கிறது தான் மூன்றாம் வேற்றுமை உருபு. பேனாவால் எழுதினான். எழுதுவதற்கு பேனா கருவியாக இருந்தது என்பதை உணர்த்துகிறது. அறத்தான் வருவதே இன்பம். இன்பம் வருவதற்கு அறமே கருவி. ஓகே, ஸோ அப்போ ஒன்று நடக்கிறதுக்கு எது யூஸ் ஆகுதோ அதை குறிக்கிறது தான் அந்த கருவி பொருள் அப்படிங்கிறது. அப்போ இச்செயலுக்கு இது கருவியாக இருந்தது என்பதை விளக்குவதற்கு பெயர் சொற்களுடன் ஆல், ஆண் எனும் உருபுகள் அமைந்துள்ளன. இதுவே கருவி பொருளில் அமைந்த மூன்றாம் வேற்றுமை. அடுத்தது கருத்தா பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா செல்வந்தரால் வீடு கட்டப்பட்டது. ஸோ வீடு கட்ட செல்வந்தர் கருத்தாவாக இருந்தார் என்பதை செல்வந்தர் எனும் சொல்லோடு ஆல் எனும் உவம உருபு சேர்ந்து உணர்த்துகிறது. எனவே இது கருத்தா பொருள். ஓகே, ஸோ புதிய வீட்டை செல்வந்தர் தாமே கட்டவில்லை, உரிய பணியாட்களை ஏவி வீட்டை கட்டி முடித்தார். இப்போ ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் கட்டினார்னா அவரே கட்டினாரா? கிடையாதுல்ல, அவர் வேற யாரையாச்சும் வச்சு தான் கட்டியிருப்பார். அப்போ ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார் அப்படிங்கிறது ஏவுதர் கருத்தா. ஓகே, அவரே செய்யாமல் இன்னொரு ஆளை ஏவி செய்ய சொல்கிறாங்க. அப்போ அது ஏவுதர் கருத்தா. தச்சரால் கட்டில் செய்யப்பட்டது. ஸோ இங்கே வந்து தச்சர் அவரே தான் அந்த கட்டில் செய்வார், வேற யாரையும் வச்சு செய்ய மாட்டார். ஸோ தச்சர் வந்து இயற்றுதல் கருத்தா. இவ்வாறு கருத்தா அப்படிங்கிறது ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தான ரெண்டு வகைப்படும். ஏவுதல் கருத்தா அப்படிங்கிறது தான் அவங்க செய்கிறதா சொல்லப்படுறது, பட் அவங்க செய்ய மாட்டாங்க, இன்னொருத்தவங்களை வச்சு செய்வாங்க. இயற்றுதற் கருத்தா அப்படிங்கிறது அவங்களே செய்கிறது. அடுத்தது உடனிகழ்ச்சி பொருள். ஸோ உடனிகழ்ச்சி பொருள் அப்படிங்கிறது கடிதத்தோடு பணமும் வந்தது. இத்தொடரில் உள்ள ஒடு எனும் உருபு கடிதமும் பணமும் உடன் வந்ததை உணர்த்துகிறது. தலைவரோடு தொண்டரும் வந்தனர். இதில் ஓடு எனும் உருபு இருவரும் இணைந்து வந்தனர் எனும் பொருளை தருகிறது. இவ்வாறு ஒடு, ஓடு எனும் உருபுகள் பெயர் சொல்லின் பொருளை உடன் நிகழ்வு பொருளாக காட்டுவதால் இது உடன் நிகழ்ச்சி பொருள் எனப்படும். ஓகே, ஸோ அவங்களோட அவங்க வந்தாங்க அப்படிங்கிறத கூட வர்றதை குறிக்குது இல்லையா, ஒடு ஓடு அப்படிங்கிறது. அதனால அது உடனிகழ்ச்சி பொருள். அப்போது கருவி பொருள்னா என்னன்னு பார்த்தோம், ஆல் ஆன், அதை வந்து செய்கிறதுக்கு கருவியாக உதவுது அப்படிங்கிறத குறிக்கும். கருத்தா பொருள்னா தாமே செய்கிறது, இன்னொன்று ஏவுதற் கருத்தா. உடனிகழ்ச்சி பொருள் அப்படிங்கிறது அவங்களோட வந்ததை குறிக்கக்கூடியது. ஓகே, அடுத்தது சொல்லுருபுகள். இதுலேயே உருபுகள், சொல்லுருபுகள் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. மூன்றாம் வேற்றுமைக்கு ஆல், ஆண், ஒடு, ஓடு என்பவற்றுள் வேறு சில உருபுகளும் சொற்களும் இருக்கு. சொற்கள் உருபுகளாக அமைவது உண்டு.
அதை சொல்லுருபுகள்னு சொல்கிறாங்க. ஊசி கொண்டு தைத்தான், இடி மின்னலுடன் மழை பெய்தது. இதில் கொண்டு உடன் என்பவை மூன்றாம் வேற்றுமையின் சொல்லுருபுகள். ஸோ ரொம்ப முக்கியம், கொண்டு உடன் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமையோட சொல்லுருபு. ஓகேவா? ஸோ ஆள் ஆண் ஒடு ஓடு அதுக்கு கூட சொல்லுருபுகளான கொண்டு உடன் அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நான்காம் வேற்றுமை. நோபல் பரிசு தாகூருக்கு வழங்கப்பெற்றது. தாய் குழந்தைக்கு உணவு ஊட்டினாள். ஸோ இதில் நமக்கு தெரியும் ஐயால் கூ, கூ அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. தாகூர் குழந்தை எனும் பெயர் சொற்கள் கூ எனும் உருபை ஏற்று பொருள் வேறுபாட்டை உணர்த்துகின்றன. நான்காம் வேற்றுமைக்கு உரிய உருபு தான் எது? கூ. இது கோடர் பொருளை உணர்த்துகிறது. என்ன பொருளை உணர்த்து? கோடல் பொருளை. கொடுப்பதை ஏற்றுக்கொள்வது தான் கோடல். அப்போ கோடல் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா, கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதோட பொருள் கோடல். நான்காம் வேற்றுமை உணர்த்தும் கோடர் பொருளானது கொடை, பகை, நேர்ச்சி, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை அப்படின்னு சொல்லி 7 வகைப்படும். எத்தனை வகையில் இருக்குது? 7 வகையாக இருக்குது. ஓகே, அங்கே வந்து 3 வகை பார்த்தோம், மூன்றாம் வேற்றுமை உருபு. இங்கே வந்து 7 வகை இருக்குது. ஸோ அதை வந்து பார்க்கலாம், மீனிங் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். மன்னன் புலவருக்கு பரிசளித்தான். ஸோ புலவருக்கு பரிசளித்தான், அப்போ அது வந்து கொடை கொடுக்கறத சொல்லுது. புகைத்தல் மனிதனுக்கு பகை, அப்போ பகையை குறிக்குது. பாரிக்கு நண்பர் கபிலர். ஸோ நட்பு அப்படிங்கிறதுக்கு தான் நேர்ச்சி அப்படிங்கிற பொருள். ஓகேவா? நேர்ச்சி அப்படின்னா நட்பு. கண்ணனுக்கு அணிகலன் கண்ணோட்டம். ஸோ தகுதி. தயிருக்கு பால் வாங்கினான், அதுவாதல். ஸோ இதுக்கு பதில் அது. நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்டனர், பொருட்டு. ஸோ விடுதலைக்காக, நாட்டோட விடுதலைக்காக பாடுபட்டாங்க அப்படிங்கிறது. வளவனுக்கு தங்கை வளர்மதி. ஸோ முறையை குறிக்குது இல்லையா? அண்ணன் தங்கை அப்படிங்கிற முறையை குறிக்குது முறை. இதுக்கான சொல்லுருபுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்திற்காக தீயவை செய்யேல், தலைவர் பொருட்டு செயலாளர் பேசினார். இவற்றில் உள்ள ஆக பொருட்டு என்பவை நான்காம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபுகள். அப்போ நான்காம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபுகள் எது? ஆக பொருட்டு. மூன்றாம் வேற்றுமைக்குரியது கொண்டு உடைய. ஓகேவா? இங்க ஆக பொருட்டு. அடுத்து ஐந்தாம் வேற்றுமை. கொடையில் சிறந்தவன் குமணன், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. ஸோ இதில் உள்ள கொடை, ஒழுக்கம் எனும் பெயர் சொற்களோடு இல், இன் எனும் உருபுகள் சேர்ந்து பொருளை வேறுபடுத்துகிறது. அதனால் இது வந்து ஐந்தாம் வேற்றுமை. ஐயால் கு இன்னது கண் இல்லையா? ஸோ இல் இன் என்பன ஐந்தாம் வேற்றுமைக்குரிய உருபுகள். இவை நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது, ஏதுன்னா காரணம், இப்படி 4 பொருட்களை உணர்த்தி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. தலையின் இழிந்த மயிர். ஸோ நீங்கள் தலையிலேருந்து முடிக்கு விழுறத சொல்றாங்க, அதான் நீங்கள். கடலின் விரிந்த புகழுடையார். ஸோ ஒப்பு.
கடல் அளவுக்கு புகழ் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஒப்புமைப்படுத்தி சொல்கிறாங்க. பழனியின் கிழக்கு மதுரை. ஸோ எல்லை, பழனிக்கு கிழக்கில் மதுரை இருக்குது அப்படின்னு. வீணை வாசிப்பதில் வல்லவன். ஸோ ஏது காரணம். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஐந்தாம் வேற்றுமை உருபு. இதுக்கான சொல்லுருபுகள் பார்த்தோம் அப்படின்னா வேலன் ஊரிலிருந்து வந்தார், வெண்ணிலா மேகத்தினின்று வெளிப்பட்டது. ஸோ ஊரிலிருந்து மேகத்தினின்று, மன்னனை விட கற்றோரே சிறப்புடையவர், விட தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டோ. இதில் இருந்து, நின்று, விட, காட்டிலும் இது எல்லாம் ஐந்தாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வேற்றுமை. கபிலரது பாட்டு, எனாது கை, என் கைகள். இதில் அது, ஆது, ஆ எனும் உருபுகள் பெயர் சொல்லை சேர்த்து நின்று பொருள் வேறுபாட்டை உணர்த்துகின்றன. இவ்வாறு வருவது ஆறாம் வேற்றுமை உருபாகும். இது கிழமை பொருளில் வரும். அப்போ கிழமை பொருளில் வருவது எது அப்படின்னா ஆறாவது வேற்றுமை. கிழமை அப்படின்னா உரிமை. ஸோ இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. கிழமையோட பொருள் உரிமை. ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபுகள் அது, ஆது, ஆ என்பனவாம். இதோட சொல்லுருபுகள் பார்த்தோம்னா நண்பருடைய இல்லம், ஆசிரியருடைய இருக்கை. ஸோ உடைய என்பது ஆறாம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபு. ஓகேவா? ஏழாம் வேற்றுமை. வீட்டில் சோலை உள்ளது, மலைக்கண் மூலிகை, பிறரிடம் பகை கொள்ளாதே, மாணவர்களுள் செழியனே சிறந்தவன், தலைமேலுள்ள சுமை. ஸோ இதில் வீடு, மலை, பிறர், மாணவர்கள், தலை, ஓகே எனும் பெயர் சொற்களுடன் இல், கண், இடம், உள், மேல் எனும் உருபுகள் சேர்ந்து பொருள் வேறுபாட்டை தருகின்றன. இது ஏழாம் வேற்றுமை. ஸோ இல், கண், இடம், உள், மேலே என்பன ஏழாம் வேற்றுமை உருபுகளாகும். இவ்வேற்றுமை உருபுகள் இடப்பொருளை உணர்த்தும். எதை உணர்த்துது? இடப்பொருள். ஸோ இதுலேயே ஒரு பின் குறிப்பு கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஐந்தாம் வேற்றுமையிலையும் இல் வரும், பட் அங்கே வந்து ஒப்பு பொருளில் ஏது பொருளிலும் வரும். ஆனால் ஏழாம் வேற்றுமையில் இடப்பொருளில் மட்டும் வரும். இல் உருபை வினைமுடிவை கொண்டு வேற்றுமை பொருளை அறிய வேண்டும். ஸோ அது இல் அப்படிங்கிறது அதோட எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து ஐந்தாம் வேற்றுமையா ஏழாம் வேற்றுமையா அப்படிங்கிறது வேரியாகும். ஓகே, ஸோ ஒப்புமைப்படுத்தி சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேர்டில் வந்துச்சு அப்படின்னா அது ஐந்தாம் வேற்றுமை. அதுவே ஏதாவது இடப்பொருளில் வந்துச்சு அப்படின்னா அது ஏழாம் வேற்றுமை. ஸோ இடப்பொருள் அப்படிங்கிறது பாருங்கள், வீட்டில் சோலை உள்ளது. ஸோ வீடு அப்படிங்கிறது ஒரு இடம் இல்லையா? ஸோ அப்படி வந்தால் அது ஏழாம் வேற்றுமை.
ஏழாம் வேற்றுமை பணத்தை பெட்டியிலிருந்து எடுத்தான். ஸோ பணத்தை பெட்டியிலிருந்து எடுத்த, இப்போ எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள், பணம் பெட்டியில் இருக்கிறது, அது பணம் எங்கே இருக்குது அப்படிங்கிற பொருளில் வருது. அப்போ இது வந்து ஏழாம் வேற்றுமை. அதே பணத்தை பெட்டியிலிருந்து எடுத்தான், பணத்தை பெட்டியிலேருந்து எடுத்துட்டான். ஓகேவா, இங்கே பெட்டியில் அப்படின்னு வருது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பொருளில் வந்தனால இது ஐந்தாம் வேற்றுமை. ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது எட்டாம் வேற்றுமை. ஸோ எட்டாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா கந்தா வருக. இத்தொடரில் கந்தன் எனும் பெயர்ச்சொல் விளிக்கப்படும் போது கந்தா அப்படின்னு சொல்லி ஈற்றெழுத்து கெட்டு ஈற்றையல் நீண்டு ஒலிக்கிறது. இவ்வாறு பெயர்ச்சொல் விளித்தல் பொருளில் வேறுபட்டு வருவது எட்டாம் வேற்றுமை. இதனை விழி வேற்றுமை என்பர். ஸோ படற்கையில் உள்ள பொருளை முன்னிலை பொருளாக்கி அழைக்க இவ்வேற்றுமை பயன்படுகிறது. ஸோ எங்கேயாவது தூரத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூப்பிடுறதுக்கு நம்ம கந்தாவா இல்லை கண்ணாவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்னா அதை தான் வந்து நம்ம எட்டாம் வேற்றுமைன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, ஸோ இதான் வந்து வேற்றுமை அப்படிங்கிறது. ரொம்பவே ஈஸியான டாபிக் தான். ஒரு 1 2 2 ஒரு 2-3 தடவை படிச்சீங்க அப்படின்னா அப்படியே நல்லா மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிரும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கான கொஷின் ஆன்சர்ஸ் பார்த்தரலாமா? வினைமுற்றையோ பெயர் சொல்லையோ வினா சொல்லையோ பயனிலையாக கொண்டு முடிவது எது அப்படின்னா முதல் வேற்றுமை. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து உருபெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் அந்த பயனிலை எழுவாய் மட்டும்தான் வரும். ஸோ எழுவாய் அப்படியே அந்த ஸ்டேபிளாக இருக்கும்போது ஃபைனலாக பயனிலையாக ஒரு வினைமுற்றையோ பெயர் சொல்லையோ இல்லை வினா சொல்லையோ கொண்டு முடியும். அதான் முதல் வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது எது அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு. ஓகே, அடுத்தது ஆசிரியரோடு மாணவன் வந்தான். இத்தொடரில் உள்ள மூன்றாம் வேற்றுமை உருபு உணர்த்தும் பொருள் எது அப்படின்னா ஆசிரியரோடு மாணவன் வந்தான். ஸோ அவங்க கூட வந்தான் அப்படின்னு சொல்லி உணர்த்துது. கூட வந்தான் அப்படின்னு சொல்றனால உடனிகழ்ச்சி பொருள். எனது உடனிகழ்ச்சி பொருள். வளையலுக்கு பொன் கொடுத்தான். இத்தொடர் உணர்த்தும் பொருள் அப்படின்னா அதுக்கு இதுவா இதை கொடுத்தான் அப்படிங்கிறது இல்லையா. அப்போ இது வந்து அதுவாதல். அங்கே என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா தயிருக்கு பால் வாங்கினான் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ வளையலுக்கு பொன் கொடுத்தான் அப்படின்னா அதுவாதல் பொருள். அடுத்தது நீங்கள் ஒப்பு எல்லை ஏது எனும் பொருட்களை உணர்த்தும் வேற்றுமை எதுனா ஐந்தாம் வேற்றுமை. ஸோ நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை இல்லையா, அதை வச்சே சொல்லிடலாம். இடப்பொருளை உணர்த்தி வரும் வேற்றுமை ஏழாம் வேற்றுமை. நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெரியும், இல் அப்படிங்கிறது அங்கே வந்து நீங்கள் பொருள்லையும் இங்கே இடப்பொருள்லையும் வரும் அப்படிங்கிறது பார்த்துருப்போம். அடுத்தது முதல் வேற்றுமை என் டேஷ் பொருளை உணர்த்தி வரும்.
கருத்தா பொருளை உணர்த்தி வரும். நான் ஃபஸ்ட்டே அந்த நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். இது எந்த பொருளை உணர்த்தி வரும்? முதல் வேற்றுமை கருத்தா பொருளை உணர்த்தி வரும். அடுத்தது தலைவர் பொருட்டு செயலாளர் பேசினார். இத்தொடரில் அமைந்துள்ள சொல்லுருபு எதுன்னா பொருட்டு இல்லையா? பொருட்டு அப்படிங்கிறது. ஸோ இது வந்து எத்தனையாவது வேற்றுமைக்குரியது அப்படிங்கிறது தான் கொஷின். ஆக பொருட்டு ரெண்டுமே வந்து நான்காம் வேற்றுமைக்குரிய சொல்லுருபு. எத்தனாவது வேற்றுமை உருபு? நான்காம் வேற்றுமை. அது ஆது ஆ எனும் ஆறாம் வேற்றுமை உருபுகள் எந்த பொருளில் வரும்னு கேட்குறாங்க. அது ஆது ஆ. ஸோ எந்த வேற்றுமை என்ன பொருளில் வரும் அப்படின்னா கிழமை பொருளில் வரும். ஸோ கிழமை அப்படின்னா உரிமை அப்படிங்கிறது பார்த்துருப்போம் இல்லையா? கிழமை பொருளில் வரும். எது வரும்? இந்த அது ஆது ஆ. நண்பருடைய வயல் இத்தொடரில் வந்துள்ள ஆறாம் வேற்றுமை சொல்லுருபு உடைய அப்படிங்கிறது. ஓகே, உடைய. விழிப்பொருளில் வருவது எட்டாம் வேற்றுமை. எத்தனாவது வேற்றுமை? எட்டாவது வேற்றுமை தான் விழிப்பொருளில் வரும். நெக்ஸ்ட்டு பொருத்துக. ஸோ வீட்டை கட்டினான், கட்டினான் அப்படிங்கிறது ஆக்கல். காட்டை அழித்தான் அப்படிங்கிறது அழித்தல். ஊரை அடைந்தான், ஸோ அடைதல். அழுக்கை நீக்கினான் அப்படிங்கிறது நீத்தல். மயிலை போன்றவள், ஸோ கம்பேரிசன் ஒத்தல். வீரத்தை உடையவன் உடைமை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மேட்சிங்ஸ் பார்க்கலாம். நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருட்களை அதோடு பொருத்துக அப்படிங்கிறது தான். கொடை. ஸோ கொடை அப்படிங்கிறது வேலைக்கு கூலி கொடு. ஓகேவா? ஒரு நிமிஷம். ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா கொடை அப்படின்னா கூலிக்கு வேலை செய்தான் அப்படிங்கிறது தான் வரும். ஏன்னா இது ரெண்டுமே ஒரே மீனிங்கில் வரக்கூடியது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பகை. பகை வந்து எலிக்கு பகை பூனை. நேர்ச்சி அப்படின்னா நட்பு இல்லையா? பாரிக்கு நண்பர் கபிலர். தகவு அப்படிங்கிறது ஓகே வெயிட். அடுத்தது அதுவாதல் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இப்போ பாருங்கள் கொடை. ஸோ கொடை வந்து கூலிக்கு வேலை செய்தான் அப்படிங்கிறது கொடை வரும். நெக்ஸ்ட் வந்து பகை, எலிக்கு பகை பூனை. நேர்ச்சி வந்து பாரிக்கு நண்பர் கபிலர். தகவு அப்படிங்கிறது மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல், அதான் தகவு. அதுவாதல் வளையலுக்கு பொன் கொடு, அதுக்கு பதிலாக இது கொடுக்கறது. பொருட்டு அப்படின்னா வேலைக்கு கூலி கொடு அப்படிங்கிறது தான் பொருட்டு. முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராமனுக்கு தம்பி பரதன். ஸோ அவன் முறுக்கு தின்னான் அப்படிங்கிறது மட்டும் வராது, மற்றது எல்லாத்துக்கும் மேட்சிங்ஸ் வரும். ஓகேவா? ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டாலும் சரிதான். Okay fine. So இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை அப்படிங்கிற டாப்பிக்கு.
ஸோ இதில் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். ஓகே, ஃபுல்லாகவே நியூ புக் ஓல்ட் புக்கில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே இதுலேயும் இருக்குது. அண்ட் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வித் புக் பேக் கொஷின்ஸோட பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன டாபிக் இருக்குன்னா ஆகுபெயர் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ ஆகுபெயர் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான டாபிக் தான் இல்லையா? ஸோ அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா வினைச்சொல், அடுத்தது வந்து சொன்னேன் நான் ஆகுபெயரும் வினைச்சொல்லும் சின்னதாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரே இதில் பார்த்துக்கலாம். ஓகே ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.